டைம் பாக்குறதுக்கு முள் இருந்தா போதும், நான் மீனை பார்த்து கூட டைம் சொல்லுவேன் அப்படின்னு ஆளா இருந்தீங்கன்னா, நான் சொல்ற சில கடிகாரத்துல உங்களால டைம் பார்த்துக்கவே முடியாது. அப்படி நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிற அந்த வித்தியாசமான கடிகாரம் என்னதுன்னா மேத்தமெட்டிக்ஸ் கிளாக், அதாவது கணக்கு கடிகாரம். நார்மலா மணி பாக்குறதுக்காகவே கடிகாரத்துல 1ல இருந்து 12 வரை நம்பர் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த கடிகாரத்துல பாத்தீங்கன்னா சும்மா sine theta, cos theta, tan theta, அது கூடவே கொஞ்சம் ஃபார்முலா போட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்கு இந்த கடிகாரமும். இந்த கடிகாரத்துல அவசரத்துக்கு மணி பார்க்கலாம் நினைச்சா கண்டிப்பா நீங்க மேக்ஸ்ல இன்டெலிஜென்ட்டா இருந்தா மட்டும் தான் பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டஃப்பான ஒரு கடிகாரமா தான் நமக்கு டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்து நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த வித்தியாசமான கடிகாரத்தை பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இப்ப இருக்கிற இந்த ஸ்மார்ட் வாட்ச் ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ப்ரோ, நமக்கு என்னைக்குமே ஓல்டு ஃபேஷனான அந்த அன்லாக் வாட்ச் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஆளா இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோவை லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த வித்தியாசமான கடிகாரம் என்னதுன்னா டைம் பாம் கடிகாரம். என்ன ப்ரோ சொல்றீங்க, டைம் பாம்ல கடிகாரமா, இது வெடிச்சிடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வெடிக்கிறதுக்காக கண்டுபிடிக்கிறத. நார்மலா டைம் பாம்ல பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற டைம் ரெடியூஸ் ஆக ரெடியூஸ் ஆக அதை எப்படியா டிஸ்மேண்டல் பண்ணணும் அப்படின்னு நம்ம மைண்ட் யோசிக்கும். சேம் அதே கான்செப்ட் தான் இதுல. எப்பப்பெல்லாம் நம்ம டைம் பாக்குறோமோ அப்பப்பெல்லாம் டைம் பாம் வெடிக்கிற மாதிரி நமக்கு ஒரு சீனை ரெக்ரியேட் பண்ணும். சோ இது மூலமா நம்ம எங்கனாலும் கொஞ்சம் வேகமா கிளம்பலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்துல கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த டைம் பாம் கிளாக். மத்தபடி இது பாக்குறதுக்கு டைம் பாம் மாதிரி இருக்கே தவிர இது டைம் பாம் கிடையாது.
டம்மி பாபா.